குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் மார்கழி மாத பௌர்ணமியின் மகாசிவ சங்கல்பம். குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் மார்கழி மாத பௌர்ணமியின் மகாசிவ சங்கல்பம், சக்தி சங்கல்பம், குரு சங்கல்பம், குலதெய்வ சங்கல்பம், குலபித்ருகளின் சங்கல்பம். குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் ஆருத்ரா நட்சத்திர தின ஆருத்ரா தரிசன பூஜா சங்கல்பம். சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் சூரியதோஷ பரிகாரம், சந்திரதோஷ பரிகாரம், அங்காரக தோஷ பரிகாரம், புததோஷ பரிகாரம், பிரகஸ்பதி தோஷ பரிகாரம், சுக்ரதோஷ பரிகாரம், சனிதோஷ பரிகாரம், ராகுதோஷ பரிகாரம், கேது தோஷ பரிகாரம், சர்வ நவக்கிரக தோஷ பரிகாரம், சர்வராசி தோஷ பரிகாரம், சர்வ நட்சத்திர தோஷ பரிகாரம், பூர்வ ஜென்ம தோஷ பரிகாரம், ஜென்ம ஜென்மாந்திர தோஷ பரிகாரம், விவாக பலன் சித்தித்திட, மாங்கல்ய பலன் கைகூட, மாங்கல்ய பலன் சித்தித்திட, குழந்தை பாக்கியம் சித்தித்திட, சந்தான பலம் சித்தித்திட, தொழிற்சாலைகள் திறம்பட இயங்கிட, தொழில் வளம் சிறக்க, வியாபாரம் பெருகிட, கடன் வாங்காதிருக்க, வாங்கின கடனெல்லாம் தீர்ந்திட, கடன் தொல்லைகள் தீர, கட்டரட்டம் தீர, தரித்திரம் தீர, துட்டர்கள் ஸ்தம்பனிக்க, சத்ருகள் ஸ்தம்பனிக்க, செய்வினைகள் எல்லாம் வேரோடு அழிய, பில்லி ஏவல் சூனியங்கள் எல்லாம் உங்கள் குடும்பத்தின் மேல் எவராது பிரயோகித்தால் அல்லது பிரயோகித்திருந்தால் பிரயோகித்தவருக்கே திரும்பிச் செல்ல, காத்துக்கருப்பு அண்டாதிருக்க, நோய்கள் நாடாதிருக்க, வற்றாத செல்வமும் வளமான வாழ்வும் நோய் நொடியற்ற வாழ்க்கையும் சித்தித்திட்டருள்வாய் இறைவா. மனை வாங்கிட, வீடு கட்டிட, குறைபாடோடு நின்ற வீடுகள் கட்டி முடித்திட, கணவன் மனை உறவு பலப்பட சுகப்பட, சண்டை சச்சரவுகள் நீங்கிட, குடும்ப பிரச்சனைகள் நீங்கிட, அண்ணன் தம்பி உறவுகள் பலப்பட, தாயாதிகளின் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்திட, சொத்து தகராறுகள் தீர்ந்திட, புதிய வேலை வாய்ப்புகள் சித்தித்திட, புதிய தொழில்கள் தொடங்கிட, அரசாங்க வேலை வாய்ப்புகள் சித்தித்திட, காவல்துறை சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள் சித்தித்திட, இராணுவ சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள் சித்தித்திட, மருத்துவ சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள் எல்லாம் சித்தித்திட, குழந்தைகள் நல்லா படித்திட, புத்திபலம், ஞானபலம், வித்யாபலம், கல்வி பலம் சித்தித்திட, அதிகாலை எழுந்து படித்திட. அதிகாலை என்பது பிரம்ம காலத்தை குறிக்கும். பிரம்மகாலம் என்பது 3லிருந்து 6 குறிக்கும். அதிகாலை எழுந்து படித்திட, பிரம்ம காலத்தில் படித்திட, பிரம்ம காலத்தில் படித்த படிப்பெல்லாம் என்றென்றும் நினைவுக்கு வர அந்த 6 நாள் 7 நாள் இல்லையா, அதில் 6 நாள் குழந்தைங்களை படிக்க வச்சா போதும். 3லேருந்து 6. அதாவது அந்த படிப்பு அந்த காலத்தில் படிக்கிறது தான் தலைக்கேறும். சாயங்காலம் ஹோம் ஒர்க்கும் ரிவிஷனும் அது உங்க புரிஞ்சுக்கணும். நீங்களே 8 மணிக்கு தூங்கினா குழந்தைங்க எங்கேருந்து படிக்கும்? அதனால் அதிகாலை எழுந்து படிக்கிற ஞாயிற்றுக்கிழமை படிக்கக்கூட தலையில் எதுவுமே இல்லை. ஞாயிற்றுக்கிழமை சந்தோஷமாக இருக்கிறது. அன்றைக்கி ஒரு நாள் யார் அழகாக எல்லாம் மறந்துருக்கிறானோ அவனுக்கு இன்னும் 6 நாள் பவர் வரும். ஞாயிற்றுக்கிழமை கூட வேலை செய்கிறவன், ஞாயிற்றுக்கிழமை கூட எதோ பண்ணுறாங்க இல்லையா, அன்றைக்கி கூட படித்து பசங்களை ஹிம்சை பண்ணுறது, அன்றைக்கி கூட படிக்க வைக்கிறதெல்லாம் இல்லை. 6 நாள் படிக்கணும். ஒரு நாள் அந்த மூளைக்கு மௌனத்துமாக ரெஸ்ட் இருக்கிறது. அது நிறைய பேர் புரியல. ஆதிவாரம் என்பது தான் இறைவனுக்கு சம்பந்தப்பட்டது, சிவனுக்கு சம்பந்தப்பட்டது. ஆதிவாரம்ன்றது முதல் ஞாயிற்றுக்கிழமை தான் ஆதிவாரம் சொல்லுவாங்க. அதான் ஆதிவாரம் என்பது ஞாயிற்றுக்கிழமை குறிக்கும். அது இறைவனுடைய நாள். அன்னைக்கு உலகமே லீவில் இருக்கும். வெளிநாட்டுக்காரனும் இருப்பான், உள்நாட்டுக்கு நம்ம கூட லீவில் தான் இருப்போம் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை. அதில் ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் லீவில் இருப்பாங்க. அதுதான் ஆதிவாரம் சொல்லுவோம். அதிகாலை எழுந்து படித்த படிப்பெல்லாம் இரவுக்கு வர, சண்டை சச்சரவுகள் நீங்கிட, வற்றாத செல்வமும் வளமான வாழ்வும் நோய் நொடியற்ற வாழ்க்கையும் சித்தித்திட்டருள்வாய் இறைவா. மார்கழி மாத பௌர்ணமி தின ஆருத்ரா தரிசன பூஜா பலம் சித்தித்திட்டருள்வாய் இறைவா. சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் எல்லாம் சேர்ந்து போடுங்க. லோக சுபிக்ஷானாம் சர்வகார சித்தி இஷ்டகார சித்தி குரு கடாட்ச சித்தி ஆயுஷ் ஆரோக்கிய ஐஸ்வர்ய வரப்பிரசாத சித்தி லட்சுமி கடாட்சம், லட்சுமி கடாட்சம், சரஸ்வதி கடாட்சம், சக்தி கடாட்சம், குரு கடாட்சம். நாடி வந்த காரியங்கள் எல்லாம் சுபிட்சமாக சித்தித்திட மார்கழி மாத பௌர்ணமி தின குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் மகா பூர்ணாகுதி வரப்பிரசாத சித்தி இறைவா. ஹரஹராய சிவசிவாய சங்கராய சதாசிவாய ஓம் நமோ நமோ நம சிவாய நமகே. குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் மார்கழி மாத பௌர்ணமி தின இஷ்ட காரியங்களை சித்தித்திடும் மகாசிவ பூஜா பலம் குடும்பத்தாருக்கு சித்தித்திட்டருள்வாயிறைவா. இன்றைய தினம் அதிகாலையிலிருந்து உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் அவர் கேட்ட நல்வரங்களை எல்லாம் சித்தித்திட்டு துட்டவரங்களை சம்மதித்திட்டு அருள்வாயிறைவா. நானம சிவாய நானம சிவாய நானம சிவாய ஓம். மானம சிவாய மானம சிவாய மானம சிவாய ஓம். ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஓம். வானம சிவாய வானம சிவாய வானம சிவாய ஓம். யா நம சிவாய யா நம சிவாய யா நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம்.